அபிராமி அந்தாதி பதினெட்டாவது பாடல். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்ந்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இந்த பாட்டுல அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம என்றைக்காவது ஒரு நாள் இறக்க போகிறோம். அப்போ நம்மளை தூக்கி கொண்டு போறதுக்காக யமன் வருவர். வரும் பொழுதே கோபத்தோட வருவாராம். வெவ்விய காலன்ற இந்த காலன் வரும் பொழுதே கோபத்தோடு வருவாராம் நம்மளை கூட்டிட்டு போறதுக்காக. அப்படிப்பட்ட அந்த காலன் வரும் பொழுது எனக்கு நீ காட்சி கொடுக்க வேண்டும் தாயே அப்படின்ற. எப்படி காட்சி கொடுக்கணும் அப்படின்றதான் சொல்ற. வவ்விய பாகத்து, வவ்விய பாகம்னா சிவபெருமான்ட்ட இருந்து கவர்ந்து கொண்ட பாகம். பதினேழாவது பா பாட்டே சொன்னார் இல்லையா, அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம். அதுல சொல்லும் போது சொன்னார் வாம பாகத்தை வவ்வியதே. இந்த மன்மதன் எல்லாரையும் ஜெயித்தான், அம்பு போட்டு எல்லாரையும் ஜெயித்தான். ஆனா சிவபெருமான் பக்கத்துல கூட அவனால வர முடியல, எரிஞ்சு சாம்பலா போயிட்டான். அப்படி மன்மதனையே ஜெயிச்சவர் சிவபெருமான். அப்படிப்பட்டவர் மன்மதனால சிவபெருமான் பக்கத்துல கூட போக முடியல. ஆனா நீ அவரையே ஜெயித்து அவர்கிட்ட இடப்பாகத்தை பெற்று கொண்டாயே அப்படின்னு சொல்லி அவர் பாடியிருப்பார் இல்லையா. இந்த இது அதை சொல்லி ஆரம்பிக்கிறார், வவ்விய பாகத்து. அப்படி நீ சிவபெருமான்கிட்ட இருந்து கவர்ந்து கொண்ட அந்த இடப்பாகம் இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும். சிவபெருமானும் நீயும் சேர்ந்திருக்கக்கூடிய கோலம் அதுதான் அர்த்தநாதீஸ்வரர் கோலம். அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோலத்தோடு எனக்கு காட்சி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கிற. இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும், காண கிடைக்காத காட்சி அல்லவா அது. எப்பேற்பட்ட காட்சி, யாருக்கும் கிடைக்காத அப்பேற்பட்ட ஒரு அரிய காட்சியை நீ எனக்கு கொடுக்கணுமா அப்படின்ற. உங்கள் திருமண கோலமும், இறைவனும் நீயும் சேர்ந்து எனக்கு அர்த்தநாதீஸ்வரராகவும் காட்சி கொடுக்கணும். நீங்க தனித்தனியாக உங்களுடைய திருமண கோலத்தையும் எனக்கு காட்டணும் அப்படின்ற. கல்யாண சுந்தரேஸ்வரர் அம்பாள் அந்த திருமண காட்சிய எனக்கு காட்டணும்னு அந்த அகத்திய மாமுனிவருக்கு சிவபெருமான் திருமண காட்சியை காட்டினார் இல்லையா. அவர் போகக்கூடிய இடமெல்லாம் எங்கெங்கெல்லாம் நினைச்சாரோ நினைச்ச இடத்துல எல்லாம் அந்த திருமண காட்சிய அகத்திய மாமுனிவருக்கு சிவபெருமான் காட்டினார். அபிராமி பட்டர் அம்மாட்ட கேக்குறார், எனக்கு அந்த திருமண காட்சியை காட்டுமா அப்படின்ற. உன் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்ந்து என்னை ஆண்ட பொற்பாதம். அவ்வியம்னா அஹ் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அசுத்தங்கள், ஆணவம், பொறாமை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள், இதையெல்லாம் நீக்கி என்னுடைய சிந்தையில் அந்த மனத்துக்குள்ளே இருந்த அந்த அசுத்தங்களை எல்லாம் தீர்த்து என்னை ஆண்டு கொண்ட உன்னுடைய திருவடி பொற்பாதம், அந்த பொற்பாதத்தோடு நீ எனக்கு காட்சி கொடுக்கணுமா? எப்ப காட்சி கொடுக்கணும்? காலன் என்னை தூக்கி கொண்டு போகும் பொழுது. அப்ப தூக்க வருவான்ல எனக்கு காலன், அப்போ எனக்கு இந்த காட்சியெல்லாம் நீ காட்டணும். அர்த்தநாரீஸ்வரர் கோலம், அதுக்கப்புறம் உன்னுடைய திருமண காட்சி, அந்த திருமண கோலம், என்னை ஆண்டு கொண்ட ஆண்டு கொண்ட உன்னுடைய பொற் திருவடி தாமரை, அந்த பொற் திருவடி, அதோடு நீ எனக்கு காட்சி கொடுக்கணும் தாயே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் கேட்கிற.